அது என்ன சாமி ஆகும் வந்து?
சாமி அதுக்கு ஒரு தீர்மானம் பண்ணு சாமி. என்னால் ஒன்றும் முடியல சாமி. இன்னும் 4 நாள் தான் சாமி இருக்குது. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி.
அதுக்கு ஒரு தீர்வு நான் சொல்றேன். நல்ல மேரியாக நல்லா உன் பக்கம் தீர்ப்பாகும்.
ஆ
நீ வருத்தப்படாத போ.
ஆ சரி
நான் வெளியே சொல்லாத இருந்தேன், அதை சொல்லக்கூடாதுன்னு நீ தெளிவா கேட்கறதுனால சொல்றேன். எந்த குறையும் வராது. உன் மேல எந்த தப்பும் இல்ல. அது வேணும்னு போட்டி போராமைக்கு செஞ்ச காரணத்தினால தானா போய் அந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டீங்க.
சரி சாமி. ம் ம்
இல்லைன்னா அந்த சிக்கலையும் மாட்டி இருக்க மாட்டேன், ஒரு ஆணால போய் மாட்டி இருப்ப.
ம் ஆ.
ஆமா சாமி.
அவன் எல்லாமே தலசேமா உனக்கு சுத்தி இருக்கிறவங்க யாரும் நல்லவங்க கிடையாது.
ஆமாம் சாமி, எல்லாருமே சதியாவாக தான் சாமி இருக்காங்க. எல்லாம் நம்மளை பார்த்துக்குவாங்க பண்ணிக்குவாங்கன்னு நினச்சேன் சாமி. எல்லாருமே எங்களுக்கு போட்டியாகவே தான் நினைக்கிறாங்க சாமி.
நீ யார் யாருக்கு காசு கொடுத்தியோ அத்தனை பேர் வளர்த்துக்கிட்டாங்க. நீ இப்ப அம்போன்னு நிக்கிற.
ஆமாம் சாமி.
யார் கையிலயும் காசு கொடுத்துருக்க கூடாது சாமி, கொடுத்துட்டாங்க.
அதே மாதிரி உன் புருஷனும் சரியில்லை.
ஆ
ஆமா சாமி.
அவன் எப்படி வேணாலும் பேசுவான்.
ஆமாம் சாமி.
ஒரு பக்கம் உன் பக்கம் நிற்பான், ஒரு பக்கம் அவன் பக்கம் பேசுவான். எந்தால பேசுறான்னு யாருக்குமே தெரியாது.
ஐயோ, காசு தான் முக்கியமாக நினைக்கிறாங்க சாமி. புள்ள வேணும், நம்ம பொண்டாட்டி வேணும்லாம் அதனால நினைக்கல சாமி. காசு வேணுமோ.
நீ 10 ரூபா கொடுத்தா உன் பக்கம் பேசுவான், மருமக கொடுத்தா உன் மாமன் பக்கம், யார் பக்கம்னாலும் பேசுவான்.
ஆமாம் சாமி, அப்படியே தான் சாமி பண்ணுற.
ஆமா சாமி.
அப்படி
அவன் ஆரம்பத்துல இருந்தே நீ நம்ப மாட்ட.
லாகில சாமி, ஒரு நாள் ஒரு பொழுது அந்த மனுஷன் கம்முன்னு கொடுக்கல சாமி.
சரி, நீ கல்யாணம் பண்ண நாள் வரைக்கும் இன்னி வரைக்குமே அவன் நம்பி நீ ஒரு ரூபா கொடுத்துருக்க மாட்ட.
நிம்மதியே இல்லை சாமி. அந்த ஆளால் நிம்மதி இல்லை சாமி. நிம்மதி இல்லாமையே நான் புள்ள பண்ணி இந்த ஒரு பையனால் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் சாமி.
நம் அது எங்களுக்கு கோர்ட்ல சாதகமா வந்துருமா சாமி?
நீ வருத்தப்படாத போ. நான் தீர்ப்பை மாத்தி வைக்கிற அளவுக்கு அந்த ஆயா உனக்கு உத்தரவு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அம்மா தாயே, அம்மா தாயே.
ஏற்கனவே உனக்கு கனி சுத்தி இருக்குது, அங்க கனி அங்க இறங்கி இருக்கும். அது இல்லாத உனக்கு அங்கே சவணம் சொல்லி இருக்கோம். மேல உச்சியில ஒரு சவணம் வேப்ப மரத்திலே சொல்லி இருக்கோம். நீ வைக்க பூ வைக்கக்குள்ளே அதே மாதிரி ஒரு பூ இறங்கி கொடுத்துக்கிறாங்கன்னா அந்த அம்மாளோட அருள் முழுசும் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். நீ அங்கே அழுது கொண்டு மண்டிட்டு வந்திருப்ப. அதனால அந்த அம்மா உனக்கு காப்பாத்துவாங்க. நீ கவலைப்படாத போ. நீ போற போக்கிலே உனக்கு 3 சவணம் நல்ல சவணமா வந்துச்சுன்னா அந்த காரியம் நிறைவேறுச்சுன்னு நினைச்சுக்க.
சரி சாமி, சரி சாமி,
சாமி, அவர் வியாபாரம்லாம் சரியா ஆகுமா சாமி?
7 கனி அவனுக்கு உடச்சு விடு.
ஒரு நாளைக்கு டெய்லிக்குமே ஒரே நாள்லயே?
ஒரு நாளைக்கு ஒரு கனி, 7 கனி 7 நாளைக்கு உடச்சு விடு.
ஆ சரி சாமி.
உடச்சு விட்டு எந்த குறையும் வராதுன்னு நீ விளக்கு போட்டுட்டு வா.
ம்.
ஒரு அம்மன் கோயில நீ எப்ப வேணாலும் போய் போடு. அந்த மந்திரம் உடைய உடைய உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
சரி சாமி.
சரி சாமி. கோயில் அம்மன் கோயிலுன்னா எந்த கோயில்?
ம். எந்த அம்மன் கோயிலா இருந்தாலும் சரி.
அந்த காமாட்சி
நீ உனக்கு எங்க விருப்பமா இருக்குதோ அங்க போடு. எங்க போட்டாலும் ஏத்துக்குவாங்க.
சரி சாமி. ஆ சரி சாமி.
பெரிய போடலாமா சாமி?
எங்க வேணாலும் போடு. ஆனா கனி குத்தக்குள்ள மட்டும் எவன் உனக்கு கிட்ட காசு கொடுத்தியோ நல்லா நினைச்சு பாரு.
ஆ ஆ.
அப்படி தெரியலனாலும் எவகிட்ட கொடுத்தேன்னு எனக்கு நினப்பிள்ளாயா அப்படின்னு சொல்லி எங்கனாலும் ஒரு காளியா கோயில தான் நீ குத்தணும்.
சரி சாமி.
இல்லை, சின்ன மாமியார்கிட்ட கொடுத்தேன்.
நீ காளியா கிட்ட குத்தனா மட்டும்தான் அவ அதனோட பிரச்சனையை சால்வ் கொண்டு வந்த கண்ணு.
ஆ சரி சாமி.
அப்படியா சாமி? சரி
7 காய்.
7 கனி நீ எங்க நினைக்கிறியோ அங்க குத்து.
ம்.
சரி சாமி.
சரி சாமி.
அதே மாதிரி 7 கனி உன் வீட்லயும் உடைக்கணும். நீ உடைச்ச பிற்பாடு உனக்கே தன்னால தெரியும்.
உடைக்கணும். ஆ ஆ
நீ எங்கெங்க கொடுத்தியோ உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு வராத காசு பூரா நீ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்ட.
ஆ
காசு நீ இருக்குது, உன்கிட்ட காசு பணம் எல்லாம் இருக்குது.
ஆ
இருந்தாலும் அங்கங்கேயும் கொடுத்துட்டு இப்ப அல்லாடுற, அது எல்லாம் வந்து சேர்ந்துரும்.
ஆமாம் சாமி.
நீ வருத்தப்படாத, நீ குழம்பாத.
சரி சாமி.
நம்ம செத்து போயிட்டா இந்த காசு பணமெல்லாம் கொடுக்காத போயிடுவாங்களே என்னன்னு வருத்தப்பட வேணாம். நீ உசுராருக்குள்ளே எல்லா பணமும் வந்து சேர்ந்துரும்.
சரி சரி சாமி. சரி சாமி. காளியா கோயிலில் போய் விளக்கு போடலாமா சாமி?
இல்லை அம்மன்.
நீ எங்க வேணாலும் போடு, அது
ஆ.
ம்.
உன்னோட விருப்பம்.
ம். காமாட்சி அம்மன் கோயில், எந்த கோயில் வேணாலும் போகலாம்.
நான் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை தான் போட போகிறேன்.
நீ நாகாத்தம்மாளுக்கு எங்க இருக்குதோ அங்க போடு, காளியாய்க்கு எங்க இருக்குதோ அங்க கும்பிடு.
அது
உனக்கு எந்த பிரச்சனையும் வராத.
சரி சார்.
உனக்கு சால்வ் பண்ணி வைப்பாங்க. நீ இருக்கிற இடத்துல இருந்து 100 அடி தூரத்துல இந்த அம்மா உக்காந்து இருப்பாங்க.
சரி சரி சாமி. சரி சாமி.
ஆ சரி சாமி.
சரி சாமி.
கடை வைக்கலான்னு இருக்கிறோம். அது வைக்கலாமா சாமி?
இன்னும் 3 மாசம் கழிச்சு அதுக்கும் பிற்பாடு தொடங்கு.
ஆ.
இந்த பிரச்சனை உனக்கு சால்வ் ஆகட்டும்.
ம். ஆ.
அதுக்குள்ளேயே உனக்கு நல்ல நேரம் வந்தாலும் நீ பயப்படாத. நான் என்கிட்டயே வந்து கேட்கணும்ல.
ஆ.
நீ நெட்டாவத்தை வந்து அந்த அம்மாவை கும்பிட்ட, நீ அவத்தியா கூட கனி வச்சு கும்பிட்டு நான் வைக்கலான்னு இருக்கிறேன்னு கேளு.
சரி சாமி. ஆ
ம்.
உனக்கு அங்கேயே சவணம் சொன்னாங்கல, நீ படபடன்னு போய் நீ உன்னோட தொழிலை தொடங்க. அவங்க எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. அதுக்கு பிற்பாடு தீர்வு ஆவல்னா மட்டும் என்கிட்ட வா.
சரி சாமி.
சரி சாமி.
ம்.
சரி சாமி.
நல்ல நேரம் வந்து உனக்கு கைக்கு பணம் வந்துட்டு அதை தீர்ப்பாயிட்டா நீ அங்க கும்பிட்டு போ.
ம்.
சரி சாமி.
சரி சாமி.
நீ வச்சுட்டு கூட நீ கடையை வை, என்னையே தான் கேட்கணும்னு இல்லை.
சரி சாமி.
ஆ சரி சாமி.
என்ன வேற என்ன வேணும்?
வேறு இந்த கோர்ட்டுக்கு இந்த தீர்ப்பு தான் ஏதோ நம்ம பக்கம் ஜாதகமாக இருந்துச்சுன்னா போதும் சாமி. அது ஒன்று மட்டும்.
நீ வருத்தப்படாத. நீ நினைக்கிற மாதிரி உடனே அந்த தீர்ப்பு ஆகாது.
ஆ
தீர்ப்பு இந்த கார தள்ளி போடுவான். நீ வருத்தப்படாத.
தள்ளி போ. ஆ
வீரிங்க அடுத்ததுதான் வரக்குள்ள உனக்கு சாதகமா வர்றதுக்கு அதுக்கு உண்டான வழியை நான் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ சரி சாமி.
அந்த வழியை செய்ய தன்னால உனக்கு தீர்ப்பு ஆகும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரி சாமி.
சரி சாமி. சரி
அதே மாதிரி உன் பையனுக்கு 3 மாசத்துக்கு டைம் சரியில்லை.
சரி சாமி. ஆ சாமி, நீ தான் சாமி காப்பாற்றி கொடுக்கணும். வெளியில் போகிறான் சாமி, எங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியும்.
அவனுக்கு எதுவும் உயிர் சேதத்துக்கு எதுவும் ஆகாது. இருந்தாலும் சின்னதா ஒரு அடிபடுற மாதிரி கண்ணு காட்டுறாங்க. நீ எத்தனை அளவுக்கு நீ அந்த அம்மால கும்புறியோ அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அவனை கொண்டு வந்து சேர்த்துமான்னு சொல்லி நீ கோயில்ல மட்டும் விளக்கு போடு.
சாமி பாதுகாப்பா நீ இரு சாமி.
சரி.
சரி சாமி. போடு.
அவன் டைம் சரியில்லாதான் வெளியில போனது அவன் நல்லது.
ஆ சரி.
உன் கூட இருந்தா உனக்கு தான் யாருக்கும் வந்து சிக்கலாயிருக்கும்.
ஆ சரி சாமி.
இந்த 3 மாசம் கழிச்சு எல்லாம் ஒன்னா இருங்க, நல்லா இருக்கும் குடும்பம்.
சரி சாமி.
3 மாசத்துக்கு அவன் தனியாவே இருக்கட்டும்.
சரி சாமி.